எல்லாருக்கும் வணக்கம். நான் thilakarasan, advocate. இந்த ரோடு பார்த்துட்டு இருக்கிறது பருத்திப்பட்டுல இருந்து அம்பத்தூர் அயப்பாக்கம் வழியா இணைப்பு சாலை. ஒரு ரெண்டு வருஷமா இந்த ரோடை ரொம்ப அன்கண்டிஷனாக இருக்கு, ரெடி பண்ணி தரணும்னு சொல்லிட்டு திருவேற்காடு நகராட்சிக்கு நம்ம மனு பண்ணியிருந்தோம். அது விளைவா அப்படியே கண்டினியூவா பண்ணி தரதா சொல்லி இன்னைக்கு இந்த ரோடு போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. திருவேற்காடு முனிசிபாலிட்டியில் இருக்க சேர்மன் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாமே thank you. இது வந்து இவ்வளோ கால தாமதம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒரு அரசு அதிகாரி, அரசு ஆஃபீஸர்ஸ் எல்லாமே மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. நீங்க வந்து பப்ளிக்கோட டைரக்டா இன்ட்ராக்ஷன்ல இருக்கிறீங்க அப்படின்றப்போ இது வந்து இவ்வளோ கால தாமதம், இதுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு முக்கியமான சாலை. ஆஹ் ஒரு ஒரு அரசு அதிகாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்டா நீங்க நினைக்கணும். ஏன்னா சேவை செய்யறது அப்படின்றது எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. மக்கள் வந்து இப்போ நான் ஒரு மக்களுக்கு சேவை செய்யணும்னா அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிடாது. இந்த மாதிரி வீடியோ அந்த மாதிரி ஏதாவது சோசியல் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அரசு அதிகாரிகளுக்கு அந்த மாதிரி இல்லை. ரெவன்யூ சரி, உள்ளாட்சி சரி, இபி அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே மக்களுக்கு டைரக்டா ஒரு உதவி செய்யறது, அவங்களோட குறைகளை நிவர்த்தி பண்றது மூலியமா நீங்க வந்து நிறைய உதவிகள் செய்ய முடியும். அந்த உதவிகளை காலதாமதம் இல்லாம உடனே நீங்க செஞ்சு வச்சீங்கன்னா ரொம்ப மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப திருப்திப்படுவாங்க. அந்த மக்களை வந்து திருப்திப்படுத்துன்றது எல்லாராலையும் முடியாது. ஒரு பொலிட்டீஷியனால அவ்வளோ சீக்கிரம்லாம் முடிஞ்சிடாது. அவங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருக்கணும், நிறைய அனுபவ ரீதியான தகுதிகள் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அதிகாரிகள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்க உடனடியா வந்து ஒரு கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரி கூட எல்லாமே செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து இனிமேலாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் காலதாமதம் இல்லாம உடனடியா மக்கள் குறைகளை நிவர்த்தி வைக்கணும்னு நினைக்கிறேன். Thank you.